நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன், மிஸ்கின், அனுபமா பரமேஸ்வரன் உள்ளிட்ட பல நட்சத்திர பட்டாளம் நடித்து வெளிவந்திருக்கிற படம் dragon. இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் என்னன்னா, இந்த படத்து நடித்த பிரதீப் ரங்கநாதனுக்கு ஏற்கனவே வந்த லவ் டுடே மிகப்பெரிய வெற்றி. அதே போல் அந்த படத்துடைய இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துக்கு ஏற்கனவே எடுத்த ஓமை கடவுளே மிகப்பெரிய வெற்றி. ஒரு வெற்றி பட இயக்குனர், ஒரு வெற்றி கொடுத்த நடிகர் ரெண்டு பேரும் சேர்றாங்க. அதே போல் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் ஒரு மிகச்சிறந்த படங்களை, வெற்றி படங்களை மட்டுமே தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த மூணும் இணைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போ இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்த பொழுது இந்த ட்ரெய்லர் ஏற்கனவே சிவகார்த்திகேயன் நடித்து வெளிவந்திருக்கிற டான் படம் போலவே இருக்கு, அதை அப்படியே காப்பி கேட் பண்ணி வச்சிருக்காங்க, அதில் உள்ள காட்சிகள் அப்படியே இருக்கு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்தது. இந்த படம் ஒட்டுமொத்தமான விமர்சனத்துக்கும் பதில் சொல்லியிருக்கு. பொதுவாக சாட்டையில் நம்ம சமூக சிந்தனை கொண்ட படங்களுக்கு மட்டும்தான் விமர்சனம் கொடுப்போம். அப்போ இந்த படம் என்ன சமூக சிந்தனையை பேசுது? எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிக்கிற மாதிரி தம் அடிக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்குது. அந்த ட்ரெய்லர்லேயே வந்து ஒரு இருபது சிகரெட்டை பிரதீப் ரங்கநாதன் தான் ஊதி தள்ளுறாரு. ட்ரெய்லரில் இருபது சிகரெட்னா படத்தில் எவ்வளோ ஊதிருப்பார் அப்படின்னு பார்க்க முடியுது. இதில் என்ன சமூக சிந்தனை இருக்குது? தண்ணி அடிக்கிறமான காட்சிகள். அதே போல் வந்து காலேஜுக்கு போகிறான், காலேஜுக்கு கட் அடிக்கிறான், நாற்பத்தெட்டு அரியர் வச்சிருக்கிறான், அது ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் உட்காந்துக்கிட்டு வேலைக்கு போகிற மாதிரி அப்பா அம்மாவை ஏமாற்றி மாத சம்பளத்தை கொடுத்து நடித்து அப்பா அம்மாவை ஏமாத்துறது. கடைசி கிளைமாக்ஸில் ஒரு திரும்பி ஊருக்கு அட்வைஸ் பண்ணுவார், இதை காலகாலமாக பார்த்துட்டேன்ப்பா அப்படின்னு. ட்ரெய்லரை பார்த்துட்டு படத்தை பார்த்தா ட்ரெய்லருக்கும் படத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் ட்ரெய்லர் உள்ள காட்சிகள் படத்தில் இருக்குது, ஆனால் படம் சொல்ல வந்த செய்தி வேற செய்தி. காலேஜில் கெத்தாக இருக்கிறவன் காலேஜை கட்டடிக்கிறது, காலேஜில் வந்து ஊதாரியாக தெரிகிறது, காலேஜில் வந்து கேங்ஸ்டராக தெரிகிறது, அந்த பொண்ணுங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வந்து தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, கட்டடிச்சுட்டு படத்துக்கு போகிறது, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் பெருமையாக பேசுகிறது, இந்த மாதிரி வந்து திருறவன், அட்டக்கத்தியாக இருக்கிறவன், இவன் எல்லாம் வா காலேஜில் கெத்தாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் அவன் வெத்தாக தான் இருப்பான் அப்படிங்கிறத ஆணியில் அடித்த மாதிரி கொஞ்சம் அட்வைஸாக மாறிந்தா பூமரு ஓரமாக போட்டுருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் அட்வைஸாக பார்த்தா கிரிஞ்சு அப்படின்னு இருப்பாங்க. பூமராகவும் கிரிஞ்சாகவும் இருக்கக்கூடிய ஒரு படத்தை ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் புரிகிற மாதிரி எடுத்திருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. படத்துடைய கதை அப்படின்னா, முதல் காட்சி இந்த மாதிரி இவனை இவனை யாரும் தெரியுதா, இவனை மாதிரி ஒரு பொறுக்கி பையில கிடையாது அப்படின்னு சொல்லி தான் மிஸ்கின் வந்து இந்த படத்தினுடைய ஹீரோவை அறிமுகப்படுத்துறாரு.
காலேஜில் வந்து நீங்கள் வந்து யாரை மாதிரி வரணுங்கிறத விட யாரை மாதிரி வந்துடக்கூடாதுன்னா இவரை மாதிரி வந்துடக்கூடாது, இவன் ஒரு ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு அறிமுகப்படுத்த. நாற்பத்தெட்டு அரியர் வச்சிருந்தான், இன்னைக்கு இவன் எப்படி காலேஜில் அவன் கெத்தா தெரிஞ்சான், இன்னைக்கு அவன் எப்படி இருக்கா தெரியுமான்னு சொல்லி அந்த காட்சி ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து வழக்கம் போல் காலேஜுக்குள்ளே எல்லா வேலையும் பார்க்குறாரு. தம் அடிக்கிறார், தண்டிக்கிறாரு, வாத்தியாரை எதிர்த்து பேசுறாரு, லெக்சரை எதிர்த்து பேசுறாரு, பிரின்சிபலை எதிர்த்து பேசுறாரு. அங்கே அவருக்கு ஒரு லவ் இருக்குது, அந்த லவ் லவ்வர் பின்னாடி திரியிறாப்புல. அப்புறம் காலேஜ் எல்லாம் முடிஞ்சிடறாங்க. காலேஜ் முடிச்சு வந்தால் நான் அப்பா அம்மாவை ஏமாத்துறதுக்காக நண்பர்களுடைய அறையில் தங்கியிருந்து வேலைக்கு போகிற மாதிரி அப்பா ஷூ பாலிஷ் போட்டு கொடுக்குறாரு, அம்மா டிஃபனை கட்டி கொடுக்குறாங்க, பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன், எழுபதாயிரம் சம்பளம், பிடித்தம் போக பதினெட்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாரு. அங்கே போனால் நேராக ஃப்ரெண்ட்ஸோடைய ரூமில் அவங்க எல்லாமே படித்து ஓரளவுக்கு டிகிரி வாங்கினவங்க. இவர் வந்து நாற்பத்தெட்டு அறிவு வச்சிருக்காரு, டிகிரி வாங்கலை. அப்போ அவங்களாம் வேலைக்கு போகிறாங்க. அவங்ககிட்ட இருந்து இப்போ ஒருத்தன் சாப்பாடு வாங்கிட்டு வா, ஒருத்தன் தம் வாங்கிட்டு வா, ஒருத்தன் வந்து இது வாங்கிட்டு வான்னு சொல்லி அங்கே உட்காந்து டேரா போட்டு சாயந்தரம் ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் வரக்கூடிய பணத்தை கொடுத்து அப்பா அம்மாட்ட கொண்டு மாசமானா சம்பளமாக கொடுத்துருது. அந்த பதினெட்டாயிரத்தை அப்பா அம்மாட்ட கொடுத்துட்டு திருப்பி அவங்ககிட்டே பணத்தை வாங்கி கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்தது. இப்படியே ஓடிட்டு இருக்கா. ரெண்டு வருஷம் ஆயிடுது. திடீர்னு ஒரு லவ்வர் வராங்க, அனுபமா பரமேஸ்வரன். இந்த மாதிரி நேற்று ஒருத்தர் என்ன பொண்ணு பார்க்க வந்திருந்தாரு அப்படின்றாங்க. நீ வழக்கம் போல் வந்து ஓகே இல்லைன்னு சொல்லியிருப்பேன்றாங்க. இல்லை, அவனை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு எந்த விதமான காரணம் இல்லை. ஏன்னா அவன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்குறான், ஸ்மார்ட்டாக இருக்கிறான், டெல்லியில் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க, நீ என்னைய வந்து கழட்டி விட்டு போயிடறேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகுது. அப்போ பிரேக்கப் ஆன உடனே அவன் நான் எந்த பணத்துக்காக எந்த வேலைக்காக அவன் தன்னை கழட்டி விட்டு போனாலோ அப்படி ஒரு வேலையை கிடைக்குன்றான், கேளையை கிடைக்குன்னு சொல்லி போராடுறாப்புல. யோ, படித்தவனுக்கு இங்கே வேலை இல்லாமல் இருக்கிறான், நீ நாற்பத்தெட்டு அரியர் வச்சிருக்க, உனக்கு எப்படி வேலை கிடைக்கும்னு சொல்லி ஃப்ரெண்ட் சொல்ல ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒரு ரூபா சம்பளம் வேணும் எனக்கு, நான் என்ன வேணாலும் செய்கிறேன், இனிமேல் படிச்செல்லாம் பாஸ் ஆக முடியாது, ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறாரு. ஆனால் ஏதோ ஒன்று பண்ணி அதே மாதிரி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சம்பளம் கூடிய ஒரு வேலையில் ஜாயின் பண்ணிடுறாரு. அந்த வேலையில் ஜாயின் பண்ண பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய ஒட்டுமொத்த கதை. எப்படி வேலையில் சேர்ந்தார், வேலையில் சேர்ந்ததுக்கு என்னென்ன கோல்மால் பண்ணார், அதனால் யார் பாதிக்கப்பட்டா, அதுக்கப்புறம் திருப்பி அந்த பிரின்ஸ்பாலை மீண்டும் இவர் சந்திக்கிறாரு. அந்த பிரின்ஸ்பால் மிஸ்கினுக்கும் இருக்குமான உரையாடல், அதுக்கு பின்னால் நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி கதற விட்டுருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. அதாவது ஒரு திரைப்படத்தை மிக சாதாரணமான யோசிக்கக்கூடிய காட்சிகளை கூட நம்மளை வந்து கடுமையாக சிந்திக்க வச்சிருக்காரு. அடுத்த காட்சி என்னங்கிறதெல்லாம் யாராலையும் யோசிக்கவே முடியாது. இது ஒரு இந்த மாதிரியான படங்களில் வந்து பொதுவாக இதுதான் ஃபார்மெட்டாக இருக்கும். ஊதாரி அவன் திடீர்னு திருந்திடுவான், நல்லவனாக மாறிடுவான் அப்படின்னு இருக்கும். கடைசி வரைக்கும் அவன் ஊதாரியாக தான் இருக்கிறான், கடைசி வரைக்கும் அவன் வந்து தப்பானதான் தான் இருக்கான். ஆனால் அவனுக்குள்ள ஒரு அறச்சிந்தனை இருக்குது. அதுதான் அந்த படம் சொல்ல வந்துக்கிற செய்தி. நம்ம சட்டத்தின்படி ஆயிரம் குற்றவாளிக்கு தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி பாதிக்கப்படக்கூடாது. அதுதான் இந்திய சட்டம் சொல்லுது. அதே போல் நாம் செய்கிற தவறு இன்னொருத்தருடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடாது. ஹீரோயின் சொல்லுவா ஒரு வசனம், இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கணும்னா ஒரு தவறுனால நம்ம வாழ்க்கையே மாறுதுன்னா அந்த தப்பை செஞ்சால் தப்பு தப்பு கிடையாது அப்படிம்பாங்க. அதே இன்னொருத்த இன்னும் படத்தில் வந்து அந்த அஸ்வத் மாரிமுத்து கேரக்டர் இயக்குனரே வந்து ஒரு கேரக்டரை பண்ணியிருப்பார். அவர் சொல்லுவார், ஒரு தப்பு செஞ்சால் நம்ம வாழ்க்கையே மாறுதுன்னா அந்த தப்பை செஞ்சால் தப்பு கிடையாது அப்படின்னு. ஆனால் இந்த ரெண்டு கேரக்டரும் எதுக்காக சொல்லுதுன்னு இருக்கு. நல்லதுக்காக சொல்லுதா, அது கெட்டதுக்காக சொல்லுதா? ஒரு கெட்டவன் தப்பு செஞ்சால் வாழ்க்கையே மாறின்னு சொல்றதுக்கும் ஒரு நல்லவன் தப்பு செஞ்சா வாழ்க்கையே மாறின்னு சொல்றதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறத படம் பார்க்கும்போது தான் புரியும். ஒரு சின்ன தவறு இன்னொருத்தனுடைய வாழ்க்கையை அழிக்குதுன்னா அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிற அறச்சிந்தனையை மிக சிறப்பாக இளைஞர்களுக்கு புரியும்படி கடத்திருக்காரு. கல்லூரியில் படிக்கும்போது நீ தவறு செய்தால், கல்லூரியில் படிக்கிற காலத்தில் படிக்காமல் வெட்டியாக சுற்றுனா அது உன் வாழ்க்கை முழுக்க உன்னை துரத்தும், வாழ்க்கையே தலைகீழாக மாறுங்கிறத ரொம்ப புரியும்படி எடுத்திருக்காங்க டிராகனில். தமிழ் சினிமாவில் இன்னைக்கு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்டூடெண்ட்டு, இது மாதிரியான நடிக்கிறதுக்கான நடிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாயிட்டாங்க. விக்ரம் பையன் ஒருத்தர் இருக்கார், சிவகார்த்திகேயன் வந்து கல்லூரி கெட்ட ஓகே, அவர் ஸ்கூலுக்கு வந்து மாற்ற முடியாது, ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்கூலு, காலேஜு, வேலை பார்க்குறவன், இப்படி எல்லா கேரக்டருக்கும் ஒருத்தரை கொண்டு வர முடியும். காலேஜுக்கு ஒரு ஆள், ஸ்கூலுக்கு ஒரு ஆளை போடாமல் ஒரே ஆள் எல்லாத்துக்கும் நடிக்கலாம் அப்படின்னா ஆப்ஷனே இல்லாமல் தேர்ந்தெடுக்கக்கூடியது வந்து இப்போ பிரதீப் ரங்கநாதன். அதாவது தனுஷ் ஆரம்ப காலகட்டத்தில் எந்த அளவுக்கு வந்து ஒரு நடிப்பை எஃபர்ட்டை போட்டாரோ அதை வந்து ரெண்டாவது படத்திலேயே போட்டிருக்காரு பிரதீப் ரங்கநாதன். அவருடைய உடல் மொழி வந்து சாதாரணமாக நம்ம ஒரு பத்து நண்பர்கள் இருந்தால் நிச்சயமாக பிரதீப் ரங்கநாதனுடைய உடல் மொழி நம்ம பத்து நண்பர்கள் யாராவது ஒருத்தருக்கு இருக்கும். நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய அந்த பக்கத்து வீட்டு பையன் கேரக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, பக்கத்து வீட்டு பையன் இல்லை, பிரதீப் ரங்கநாதன் கேரக்டர் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் கடந்து வந்திருப்போம். அப்படி அப்படிப்பட்ட கேரக்டர் வந்து நம்ம ஒன்று நம்மளாக இருப்போம், நம்ம பார்த்துருப்போம், நம்ம பழகிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் வந்து அவருடைய உடல் மொழியில் வந்து கடத்துறதுலாம் ஆகச்சிறந்த நடிப்பை வந்து இந்த படத்தில் பிரதீப் ரங்கநாதன் கொண்டிருக்காரு. ஏற்கனவே லவ் டுடேல உள்ள அந்த எக்ஸ்பிரஷன்லாம் பார்த்தோம். ஒரு டென்ஷனான பரபரப்புன்னு இது பண்ணுறது. எஸ் ஏ சூர்யாட்ட அந்த பரபரப்பு இருக்கும். எஸ் ஏ சூர்யா நடிக்கும்போது ஒரு படபடப்பு நம்மகிட்ட தொத்திக்கும். அவர் வந்து அந்த பரபரப்பை வந்து ஆடியன்ஸுக்கு வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து கடத்துறாரு. அது அந்த இன்டர்வலுக்கு பிறகான காட்சிகள்ல அந்த கல்லூரியில் போய் அவர் வந்து பரபரப்பாகிறது, ஒரு டென்ஷனான வாயில வார்த்தை வராமல் தடுமாறுறது, இது எல்லாருக்குமே நடக்கும். டென்ஷன் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து தொண்டை கவ்விரும், தொண்டை காஞ்சி போயிடும், வார்த்தை வர இருமுவோம். இது எல்லாமே வந்து இது வந்து எல்லா நடிகர்களும் கடத்திட முடியாது. உடனே ஒரு நடிகர் வந்து கோவப்பட்டா கோவத்தில் கத்தி பேசுறதும் இல்லை அமைதி ஆயிடுறதும் இருக்கு. அந்த அமைதியில் கோபம் இருக்கும், அந்த அமைதியில் வந்து வார்த்தை வராமல் அப்படி தடுமாறி நான் குலைந்து பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக பிரதீப் ரங்கநாதன் பண்ணுறாரு. அது அவருடைய இயல்பு. அது இயல்பே நடிப்பாக மாற்றும் போது அது திரையில் கொண்டாடப்படுது. சினிமா நடிகர்னா நல்ல வெள்ளையாக இருக்கணும், நல்ல ஹைட்டாக இருக்கணும், நல்லா வந்து அழகாக இருக்கணும், ரொம்ப லட்சணமாக இருக்கணும், ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ் பேசணும், ரொம்ப ஸ்டைலாக இருக்கணும், நல்ல சிக்ஸ் பேக் வச்சுக்கணும் அப்படிங்கிற எல்லா வரம்புகளையும் உடைக்கக்கூடியவர் பிரதீப் ரங்கநாதன். இந்த சொல்கிற எல்லா வரம்புகளுக்கும் அந்த அரவிந்த் சாமி மாதிரி இருக்கணும், நடிகர் நவரசநாயகன் கார்த்திக் மாதிரி இருக்கணும் அப்படிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் உடைச்சி சாமானிய மனிதர்களும் திறமை இருந்தால், அவனுக்குன்னு வந்து தனித்த ஆற்றல் இருந்தால் அவன் திரையில கொண்டாடப்படுவான். தமிழ் ரசிகர்கள், தமிழ் சினிமா, தமிழ் மக்கள் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டு பிரதீப் ரங்கநாதன். இந்த படத்தில் பிரதீப் ரங்கநாதன் தவிர்த்துட்டு நிறைய இளைய இளைஞர்களை, குறிப்பாக வந்து விஜே சித்து, இன்னைக்கு சமூக வலைதளங்களில் இளைஞர்களால் அறியப்பட்ட கொண்டாடப்பட்ட ஒரு யூடியூபர், அவருக்கு இந்த படத்தில் ஒரு சிறந்த வாய்ப்பை வந்து அஸ்வத் மாரிமுத்து வழங்கியிருக்காரு. அவரை போலவே அந்த அந்த விஜே பிளாக்ல வரக்கூடிய இன்னொரு சக நண்பர்கள், அதே போல் வந்து திருச்சியை சார்ந்த தம்பி விக்கி, சாட்டையில் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த தம்பி நடிச்சிருக்காரு, என் கூடலாம் வந்து சட்டையர் பண்ணுவார், அந்த தம்பிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இப்படி பல பேரை வந்து நம்ம அப்படியே இவன்டா இதே அவன்டா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆட்களை, எளிய மனிதர்களை, சாதாரண மனிதர்களை நடிப்பு திறனை வைத்துக்கொண்டு அந்த ஒரு தேடலுக்காக தேடிக்கொண்டிருந்த நல்ல ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்த இளைஞர்களை அஸ்வத் மாரிமுத்து இந்த படத்தில் பயன்படுத்திருக்காரு. நடிகைகளை பாட்டுக்கு மட்டும் கிளாமருக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய இயக்குநர்களுக்கு மத்தியில் இந்த படத்தில் எல்லா வாய்ப்புகளும் இருந்து கூட சிறந்த நடிப்பை, நல்ல அதாவது என்ன சொல்றது, ஒரு ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய நடிகர்களை வந்து சரியாக நடிகைகளை வந்து அஸ்வத் மாரிமுத்து பயன்படுத்திருக்காரு. ஒரு நல்ல படம், குடும்பத்தோட பிள்ளைங்களோட இன்றைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸு, இந்த நைன்டிஸ் கிட்ஸு எல்லோரும் திரையரங்களை கொண்டாடி தீக்கிற மாதிரியான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. சமூக படம் எடுக்கிறோம், சமூக சிந்தனையோடு எடுக்கிறோம்னு சொல்லி அண்டார்டிகாவில் ஷூட்டிங் போய் ஆயிரம் கோடியை கொட்டி ஆறு வருஷம் ஷூட்டிங் எடுத்து அரு அருன்னு அறுக்கிற படங்களுக்கு மத்தியில் ரொம்ப ஜின் சின்ன பட்ஜெட்டில் மிகச்சிறப்பான கருத்தை, தவறு செய்யலாம், தப்பு இல்லை, ஆனால் அந்த தவறு இன்னொருத்தனை பாதிக்கக்கூடாது. நான் கெட்டவன் தான், ஆனால் இன்னொருத்தன் அழிகிற அளவுக்கு நான் கெட்டவன் கிடையாது, இன்னொருத்தனுடைய அழிவில் வாழ்கிற அளவுக்கு நான் கெட்டவன் கிடையாது அப்படிங்கிற நல்ல செய்தியோடு படத்தை எடுத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நம்முடைய பாராட்டுகள். இந்த படம் கொண்டாட வேண்டிய படம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.